ஒரு கப் துவரம்பருப்பு, அதை நல்லா அலசி எடுத்திருக்கேன். 2 கப் தண்ணி சேர்த்துக்கலாம். இதோட சிவப்பு பொன்னாங்கண்ணி கீரை சுத்தம் பண்ணி நல்லா 5 தடவை அலசி எடுத்திருக்கேன். அதையும் இதோட சேர்த்துக்கலாம். இந்த கீரையில் இலைகளை மட்டும் சேர்த்துக்கலாங்க, தண்டெல்லாம் எடுத்துடலாம். இதோட 4 பல் பூண்டு, காரத்துக்கேற்ப காஞ்ச மிளகா, 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள். குக்கர் மூடி போட்டு 3 விசில் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இதை கல் சட்டியில் கடைஞ்சி எடுத்துக்கலாம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ இதை கடைஞ்சி எடுத்தாச்சுங்க. தேவையான அளவு உப்பு, இதோட கொஞ்சமாக புளி கரைசல் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா கொதிக்கட்டுங்க. ஒரு கொதி வந்ததும் ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கு தாளிப்பு கொடுக்கலாங்க. 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் நான் தாளிப்பு வடகம் சேர்த்துருக்கேங்க. இது நல்லா வதங்கினதும் கீரையோடு சேர்த்துக்கலாங்க. சுவையான கீரை கடையல் ரெடிங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் நன்றி.